ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா வினுஷா கிட்ட சாரி கேட்டிருக்கான். பட் வினுஷா வந்து 70 கேமரா முன்னாடி தானே நீ அதை சொன்ன, 70 கேமரா முன்னாடி வந்து நீ வந்து பேசுகிறா, சாரி கேள்றா அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுருச்சு போல். ஏன்னா வனிதா ரிவ்யூவில் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க நிக்சன் வந்து சாரி கேட்டாங்க, அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அக்செப்ட் பண்ணல. So she is waiting for Nixon. But Nixon இப்போ கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொருகிருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னவன் வந்து இப்போ ஓடிடுவேன் இந்த ஷோக்கு வராமல் அப்படின்ற மாதிரி வந்து பயந்துட்டு கிடக்கான் போல். அவன் வர்றது டவுட் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா 3 நாள் தான் ஃபினாலில் நான் வந்து டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கிறேன், இப்போ உள்ளே வந்தால் உரண்டு எழுப்பீங்க, ஸோ பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு போல். ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் ஓடிட்டேன்ல வட்டா மாமா டுர் அப்படின்ற மாதிரி ஓடி போயிடுவான் போல தெரியுது. சரி, இப்போ இன்னொரு என்ட்ரியும் வந்திருக்கு உள்ள. அக்ஷயா பேய் வேஷம் போட்டு மாஸ்க் போட்டு அப்படியே உள்ளே வந்து உட்காந்துருந்தாங்க. பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தது. கிட்டக்கு போனால் பேன் வந்து திறந்துட்டு வந்து விஷ்ணு, தினேஷ், மணி, அக்ஷயா பண்ணுற ஃபன் இருக்குது பாருங்க, வேற லெவலுங்க, செம்ம ஃபன்னு. ஆக்சுவலாக இப்போ நிறைய பேருக்கு வந்து என்னென்னா அவனுங்க பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நிறையா பொண்ணுங்களுக்கு பிடிக்காது. ஆக்சுவலாக இது பாய்ஸோட ஒரு ஃபன்னான ஒரு மூமெண்ட் இது. எப்படின்னா இப்போ ஒருத்தன் வந்துட்டான் நமக்கு பிடிக்காத அப்படின்னா அவன் வந்துட்டு எல்லாத்தையும் அவன்கிட்ட கிராப் பண்ணிடுவாங்க. அந்த பலூனை உடச்சிச்சு அக்ஷயா கோவத்தில் டப்புன்னு. அது போன பிறகு அக்ஷயா அங்கேருந்து போன பிறகு வச்சு ஓட்டுறானுங்க விஷ்ணுவை. முடிஞ்சிரா நீ வெளியே போனால் ஒன்று அவ்வளோதான்டா, சட்டை கிழிஞ்சிருந்தா முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி வச்சு ஓட்டி தள்ளுறானுங்க. விஷ்ணுவை வெறுப்பேற்றிட்டு இருக்கானுங்க. அந்த மாதிரி கொக்கோ மில்க் வேணுமா உனக்கு, ஏன் விஷ்ணு போட்டு தருவாமா, வேறு லெவலில் பண்ணி தருவாமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டு அவனை வச்சு செய்கிறாங்க. சரி, அக்ஷயா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வந்து மாயா அப்படின்றாங்க. உடனே மாயா அதை வாங்கிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக தெரியுது. நம்ம வெளியே இருந்து வந்திருக்கோம், ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் வந்து மாயாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கும்பொழுது நமக்கும் வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி தோணுது. ஏற்கனவே அனன்யா வந்து ஃபுல் சொம்பு கேரக்டர் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு, அக்ஷயா வந்து நீங்கள் பக்கா விளாட்றீங்க, அழகாக இருக்குது நீங்கள் விளாட்றது அப்படின்ற மாதிரி சொம்பு. இந்த சைடு போய் விஷ்ணு கிட்ட கோவமாக இருக்கிற மாதிரி அங்கே போய் உட்காந்து சில மேட்டர்லாம் வந்து தகவலை சேகரிக்கிறாங்க. குறிப்பாக அனன்யா வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் அந்த கேங் கிட்ட உட்காந்து பயங்கரமாக எடுத்துனாங்க. இந்த எப்படி நீங்கள் வந்து விளாண்டிங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி, ஆச்சு ஊச்சுன்னு எல்லாத்த பற்றியும் தகவல் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி அக்ஷயாவும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு முழுக்க முழுக்க இவங்க சைடில் இருக்க அந்த பாயிண்ட்ஸையும் வந்து இன்புட் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் மாயாவுக்கு தான் வந்து பயங்கர சப்போர்ட். இவங்களுக்கு யாருமே வரலையே, இவங்க கேட்குறாங்க ஏன்னா எங்களுக்கு ஏதாவது அனுப்பிவிடுங்கன்னொடனே தினேஷ் கேட்குறா, டேய் நம்ம யாரா வரப்போறா, எல்லார்ட்டையும் அம்புழுத்து வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி இன்னொன்னே கூல் சுரேஷாச்சும் வரலாம்ல, கூல் சுரேஷ் வராங்களா அந்த மாதிரி அக்ஷயாட்ட கேட்க அக்ஷயா வந்து சீன் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்த கேம் செம எமோஷ்னலாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வர்றவங்க எல்லாம் புள்ளி கேங் ஃபுல்லாக இறங்கிட்டாங்க. ஸோ நாளைக்கு இன்னும் ஐஷு, ஜோவிகா, நிக்சன் இவங்கெல்லாம் வந்து உள்ளே வரும்பொழுது வேற மாதிரி இருக்கும். இப்போ வினுஷா மட்டும்தான் இந்த சைடில் இருப்பாங்கன்னு தோணுது எனக்கு. பட் அவங்க பார்த்துருக்காங்கல்ல இவங்களுடைய கேம் பிளேவெல்லாம். ஸோ பார்த்தாங்கன்னா இந்த சைடு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா இவங்க சைடில் அவங்க போவே இல்லை அப்படிங்கிறதுனால இவங்க இப்படி உட்காந்துருப்பாங்க அப்படிங்கிறது தெரியுது. சரியா? இப்போ நிக்சன் எப்படி இதை ஹேண்டில் பண்ண போகிறான் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் எல்லாரும் மாயா மாயான்றாங்க, எப்படிங்க வெளியே எபிசோட் பார்க்கலையே அப்படின்ற மாதிரி தினேஷ் வந்து கேட்குறாரு. அதெல்லாம் ஆமாம் பார்க்காம இருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் இருக்கு பாருங்க, இன்னும் மாயா மாயான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்கல்ல. ஒரே ஒரு காரணம் தாங்க, வெளியே மாயாவுக்கு கமல் சார் கேட்டுட்டு ஓடிச்சா. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு காரணம், கமல் சார் பயங்கர சப்போர்ட்டுன்ட்டு. இன்னொன்று என்னென்னா, லோகேஷ் கனகராஜ் அந்த ஸ்கிரிப்ட் நீ எழுதிட்டு வா, நான் வெளியே வந்து கதை கேட்குறேன், ஸோ அதில் ஏதாவது நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி மாயா வந்து பார்த்தீங்கன்னா கேன்வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால தான் எல்லாம் வாயை மூடிட்டு அமைதியாக இருக்கானுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. சரியா? ஸோ இதுதான் நடக்குது. வேற லெவல். ஆனால் சம்பவம் இருக்குது அப்படிங்கிறது உறுதி. குடல் உருவுற சம்பவம் உறுதி, வேற மாதிரி. உங்களுடைய கருத்துக்களை சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.